ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப சுவையான நல்ல காரசாரமான chicken pepper fry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தாளிப்பு வடகம் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவை விட கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன் பேஸ்ட்டு. அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நான் முக்கால் கிலோ அளவுக்கு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு சுத்தம் பண்ண சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்பு உள்ளது எலும்பு எல்லாமே கலந்ததாக தான் எடுத்திருக்கேன், போன்லெஸ்ன்னு இல்லை, பெரிய பெரிய பீசஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் அளவு சின்ன சைஸாக வேணும்னாலும் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த பாத்திரத்தில் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அந்த சிக்கனை எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விடுங்க. லேசாக தண்ணி விடும். அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம அதை கலந்து விடலாம். எனக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி விடலை, இருந்தாலும் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அந்த எண்ணெயிலே அதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துற வேண்டியதான். காரத்திற்கேற்ப நான் ஒரு மூணு டீ டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது ரெண்டுத்தையும் விட கொஞ்சம் குறைவாகவே சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மசாலாஸ்லேயே இந்த சிக்கன் நல்லா fry ஆகட்டும். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மசாலாவோட நல்லா பெரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வெந்ததுன்னா அது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மல்லித்தூள் கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் அரைச்சதுக்கப்புறம் மில்லில் அரைச்சிருப்பாங்க போல், அதனால் அது மல் மிளகாய்த்தூள் கலரில் இருக்குது. இல்லாட்டினா இன்னும் கலர் இன்னும் டார்க்காக இருக்கும் நம்மளுக்கு. மிள pepper சிக்கனோட அந்த கலர் அச்சீவ் பண்ணிடலாம். இப்போது நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சமாக மிக்சி அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்புறம் குழம்பு மாதிரி ஆகிடும். ஒரு அரை அளவுக்கு அந்த சிக்கன் வந்து பாதி அளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
அப்பப்போ நடுவில் நம்ம இந்த சிக்கனை கலந்து விட்டுக்கணும். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அடியில் ஒட்டிக்கும். நம்ம பிஞ்சான கோழியாக இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். கொஞ்சம் முத் முத்தலான கோழியாக இருந்ததுன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக கூட ஆகலாம். நீங்கள் லேசாக அந்த சிக்கன் வெந்திருக்கா இல்லையான்னு நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெந்ததுக்கப்புறம் நல்லா ஓப்பன்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கடைசியாக வாசனைக்காக நறுக்குன கொத்தமல்லியும் கருவேப்பிலை இலையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப ட்ரையாக வேணும்னா இன்னும் நல்லா டீப் fry பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோடையே வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டேஜோடையே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக கலந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி நம்ம chicken pepper fry. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.